வீட்டில் தனியாக இருக்கும் அக்காவின் ஏக்கம். வீட்டின் மூலை அறையில் தனியாக அமர்ந்திருந்தாள் மித்ரா. வெளியில் மழை தழும்பி விழுந்து கொண்டிருந்தது. வீட்டில் யாரும் இல்லை. அம்மா, அப்பா உறவினர் வீட்டு விசேஷத்திற்காக சென்று விட்டார்கள். தம்பி ஹாஸ்டலில். அந்த மௌனக்கணத்தில் அவளுக்கு தனிமை தட்டி கொண்டு வந்தது. சில ஆண்டுகளுக்கு முன் இங்கே எத்தனை சலசலப்பாக இருந்தது. தம்பி வீட்டை நிறைய அலறி ஓடிக்கொண்டிருப்பான். அம்மா மாலை நேரத்தில் அவளுக்கு காஃபி கொண்டு வந்து கொடுப்பாள். அப்பா வேலை முடிந்ததும் வீட்டிற்கு வந்து, மித்ரா எப்படி இருக்க என்று பரிசோதிப்பார். இப்போது எல்லாமே மாறிவிட்டது. தனிமையின் ஏக்கம் நெஞ்சை நெருட பழைய ஆல்பங்களை திறந்து பார்த்தாள். புகைப்படங்களின் வழியாக ஒரு சிறு பயணம் சென்றாள். அந்த நேரத்தில் தொலைபேசி மணி ஒலித்தது. தம்பி அழைத்திருந்தான். அக்கா, எப்படி இருக்க? நீ மட்டும் தனியா இருக்கிறையே. அவள் முகத்தில் ஓர் சிறு புன்னகை. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நீ எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன். நாளைக்கு வீடு வருவேன். பிஸ்ஸா கொண்டு வரட்டுமா? அக்கா சிரித்தாள். <laughs> சரி, வந்து வா, பார்க்கலாம். அந்த ஓர் அழைப்பு அவளுக்கு எல்லாம். தனிமையின் ஏக்கம் சற்றே குறைந்தது. நாளைய நாளை ஆவலாக காத்திருக்கிறாள். இந்த கதையின் தொடர்ச்சியை பார்க்க நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.